தவெகவில் அருண்ராஜ் IRS இணைய உள்ளதாக கூறப்படும் நிலையில் அவர் கட்சிக்குள் இணைந்தால் அது ஆதவ் அர்ஜுனாவிற்கு நெருக்கடியாக அமையும் என்று சொல்கின்றனர். இதனால் அவரை கட்சிக்குள் இணைய விடாமல் தடுப்பதற்கான வேலைகளில் aadhav arjuna இறங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. முன்னதாக aadhav arjuna விசிகாவில் இருக்கும்போது திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக நான் தான் என்பதை போன்ற நடவடிக்கை தான் அவரை அந்த கட்சி நிர்வாகிகளையே வெறுக்க வைத்ததாக சொல்லப்படுகிறது. இச்சூழலில்தான் aadhav arjuna தவெகவில் விஜய்க்கு அடுத்த இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்று காய் நகர்த்தி வருவதாகவும் சொல்கின்றனர். இந்த நிலையில் விஜய்க்கு நெருக்கமான அருண்ராஜ் கட்சியில் இணைந்தால் அது தனக்கு பெரிய பின்னடைவாக அமையும் என்று ஆதவ் நினைப்பதாகவும் அவரை எப்படியும் கட்சிக்குள் நுழையவிடாமல் தடுக்கும் முனைப்பில் அவர் ஈடுபட்டு வருவதாகவும் சொல்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். விஜயின் அரசியல் ஆலோசகர் ஜான் ஆரோக்கியசாமியை விஜய்க்கு அறிமுகம் செய்து வைத்ததே அருண்ராஜ் தான் என்று சொல்லப்படுகிறது. இதனால் இருவரும் இணைந்தால் தன்னை ஓரம் கட்டி விடுவார்கள் என்று aadhav arjuna தனக்கு நெருக்கமானவர்களிடம் கூறி வருவதாக சொல்கின்றனர்.